இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர். உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். PR accounting and controlling. தொடர்புகளுக்கு 0762 000 483. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்கள், மற்றும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளே முக்கியமானதான ஒரு செய்தி உங்களுக்காக வந்து சேரப்போகுது. சுவிட்சர்லாந்துல இருந்து லண்டனுக்கு நேரடி ரயில் எப்படிங்க சாத்தியம் அப்படி என்றது கேள்விக்குறியாகவே இருக்கிறவங்களுக்கு பதிலா இந்த எபிசோட் வந்து சேரப்போகுது. சுவிஸ் தேசிய ரயில்வே SBB இருக்கு இல்லையா, இத்தாலி, பிரான்ஸ், பார்சிலோனா தொடர் லண்டனுக்கு புதிய அதிவேக இணைப்புகளை திட்டமிட்டு வாரதா அண்மையில பல ஊடகங்கள்ல செய்திகளை பார்த்திருப்பீங்க. அது சம்பந்தமா தெரியாத பல விஷயங்களை தெரியப்படுத்தக்கூடிய எபிசோடா இருக்க போகுது. சுவிஸ் தேசிய ரயில்வே இருக்கு இல்லையா, அதிவேக ரயிலை அறிமுகப்படுத்துறதன் மூலமாக தேசிய ரீதியையும் தாண்டி சர்வதேச அளவுல தன்னுடைய இணைப்புகளை விரிவுபடுத்துறதா நோக்கமா இருக்கு. 2030 இருந்து இயங்க தொடங்கக்கூடிய 40 அதிவேக ரயில்களை வாங்குறதுக்கும் நிறுவனம் பரிசீலித்து வாரதாகவும் சொல்லப்படுது. இந்த ரயில்கள் எல்லாம் சுவிட்சர்லாந்து, இத்தாலி அத்தோட பிரான்ஸ் உள்ளிட்ட அண்டை நாடுகளோட இணைக்கணும் என்றுதான் திட்டம். பார்சிலோனா அத்தோட லண்டனுக்கு இணைப்புகளை விரிவுபடுத்துறதுக்கான நீண்ட கால திட்டங்களும் செயற்பட இருக்குது. இந்த செய்தி இருக்கு இல்லையா, மிக முக்கியமா யாருக்கு சந்தோஷமான செய்தி என்ன தெரியுமா? சுவிட்சர்லாந்துல இருந்து எல்லை தாண்டிய நாடுகளுக்கு விமானம் மூலமாகவோ இல்லைன்னா வாகனங்கள் மூலமாகவோ பயணிக்கிறவங்களுக்கு தான் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான செய்தியா இருக்க போகுது. குறிப்பா சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களும் இதுக்கு விதிவிலக்கு கிடையாது. தமிழர்கள் ஐரோப்பா எங்குமே பறந்து வாழ்றாங்க. இந்த நிலையில சுவிஸ்ல இருக்கக்கூடிய தமிழர்கள் இருக்காங்க இல்லையா, இத்தாலி, லண்டன் இப்படின்னு சொல்லி தங்களுடைய உறவுகள்கிட்ட இலகுவாக போய் வாரதுக்கான மிகச்சிறந்த சந்தர்ப்பத்தை இந்த புதிய திட்டம் கொண்டு வரப்போகுது. இந்த திட்டங்களை தொடர்றதுக்கு சுவிஸ் ரயில் உற்பத்தியாளர்கள் அதோட குத்தகை நிறுவனங்கள்ட்ட இருந்து விலை மேற்கோள்களை பெறக்கூடிய செயல்முறையை தொடங்கி இருக்காங்க. இதுல மிக முக்கியமானதா சொல்லப்படுற ஒரு பதம் இயக்க குத்தகை அப்படின்றது. அங்க வந்து குத்தகை நிறுவனம் சுவிஸ் ரயில் பராமரிப்பை நிர்வகிக்கிறதுக்கு பதிலாக ரயில்களை பராமரிக்க போகுது. இந்த அணுகுமுறை வந்து அத்தகைய விலை உயர்ந்த ரயில்களை வாங்கி பராமரிக்கிறதுனுடைய நிதி சுமையைத்தான் குறைக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. மிக முக்கியமாக சுவிஸ் ரயில் நிலையங்கள்ல இப்படி அதிவேக ரயில்களை அறிமுகப்படுத்துறதுல சில சவாலும் இருக்கிறதா சொல்லப்படுது. சில சுவிஸ் ரயில் நிலையங்கள் வந்து இந்த வேகமான அத்தோட நீண்ட ரயில்களை கையாளுறதுக்கு இன்னும் தயாராக இல்லை அப்படின்னு சுவிஸ் ரயில் நிபுணர் ஒருத்தர் RTS கிட்ட சொல்லி இருக்காரு. அதிவேக ரயில்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில தளங்கள் அத்தோட ரயில் உட்கட்டமைப்புகள் வந்து மிக முக்கியமாக சீர் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. மிக முக்கியமாக மத்திய ரயில் நிலையங்களை மேம்படுத்தும் போது நகரங்களினுடைய புறநகரில் இருக்கக்கூடிய நிலையங்களை பயன்படுத்துறது ஒரு சாத்தியமான தற்காலிக தீர்வாக இருக்கலாம். இது பரபரப்பான நகர்ப்புற மையங்கள்ல பெரிய புனரமைப்புக்காக காத்திருக்காம அதிவேக ரயில்கள்ல விரைவில் நம்ம இயக்க தொடங்கக்கூடிய அனுமதியையும் பெற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கு. சுவிட்சர்லாந்துல இருந்து லண்டனுக்கு எப்படிங்க நேரடி ரயில் பாதை அமைக்க முடியும் அப்படின்னு சாதாரண கேள்வி எல்லாருக்கும் வரும். உண்மையில சுவிட்சர்லாந்து லண்டனோட இணைக்கிறதுக்கான சிறந்த பாதையை தீர்மானிக்கிறதா மிகப்பெரிய சவாலாகவே இருக்குதுங்க. சுவிஸ் ரயில் இப்போ பல விருப்பங்களை மதிப்பீடு செஞ்சு வருது. இதனாலதான் மிக முக்கியமாக பிரசல்ஸ் அத்தோட ஜெர்மனி வழியாக எடுத்துக்கிட்டா இந்த பாதையில பிரசல்ஸ் வழியா போறது ஏற்கனவே இருக்கிற அதிவேக பாதைகளை பயன்படுத்தி லண்டனுக்கு போய் சேர்றதும் சாத்தியமான ஒரு வழிமுறையா இருக்கு. அடுத்து ரெண்டாவதா இருக்கக்கூடிய ஒரு சாத்தியமான முறை என்னன்னு தெரியுமா? ரீம்ஸ் அத்தோட லில்லுக்கிடையே ஒரு புதிய பாதை வழியாக லண்டனை போய் சேர்றது. இந்த பிரெஞ்சு நகரங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒரு புதிய ரயில் இணைப்பு ரொம்பவே நேரடி வழியை வழங்கக்கூடும் அப்படின்னு நம்பப்படுது. அடுத்து வந்து பாரிஸை தவிர்க்கிறது தொடர்பான ஒரு வழிமுறையும் ஆராய்ஞ்சு வராங்க. காரணம் என்னன்னு தெரியுமா? பாரிஸுக்குள்ள போயிட்டு வெளிவரும் போது சுமார் 1.5 மணி நேரம் அதிகமா தேவைப்படுமாம். இதனால அது குறைவான சேர்த்திறன் கொண்டதா இருக்க போது ஒரு மாற்றா என்ன செய்ய போறாங்க? சார்லஸ் டி கோல் விமான நிலையம் வழியா அதிவேக பாதையை பயன்படுத்துறது இருக்கிற மாற்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வழிதான் ரயில்கள் வந்து மத்திய பாரிஸை தவிர்க்கிறதுக்கு அனுமதிக்க போகுது. அங்கிருந்து ரயில்கள் வந்து தெற்கே டிஜோனுக்கும் அத்தோட சுவிட்சர்லாந்துக்கும் அதுக்கப்புறமா போய் சேர போகுது. சுவிஸ் ரயிலினுடைய விரிவாக்க திட்டங்கள் ஐரோப்பாவினுடைய நிலையான பயணத்துக்கான உந்துதலாக இருக்க போகுது. அதிவேக ரயில் குறுகிய தூர விமானங்களுக்கு ஒரு தூய்மையான மாற்றீட்டை கொடுக்க போகுது. கார்பன் உமிழ்வையும் குறைக்க போகுது. அதே நேரத்தில் மிக முக்கியமாக ஒரு வசதியான அத்தோட திறமையான பயண விருப்பமும் பயணிகளுக்கு வந்து சேரப்போகுது. இந்த திட்டமெல்லாம் திட்டமாகவே இருக்காம முன்னேறிச்சுன்னா சுவிட்சர்லாந்துல இருக்கிற பயணிகள் வந்து முக்கிய ஐரோப்பிய இடங்களுக்கு வேகமாக அத்தோட வசதியாகவும் போய் சேரலாம். நாட்டினுடைய வலுவான ரயில் வலையமைப்பையும் நவீன அத்தோட சுற்றுச்சூழல் நட்பு போக்குவரத்துக்கான உறுதிப்பாட்டையும் வலுப்படுத்துது. இந்த திட்டம் எல்லாத்தையுமே சுவிஸ் தேசிய ரயில்வே ஆரம்பிக்குமா இருந்துச்சுன்னா சுவிட்சர்லாந்தினுடைய மிகப்பெரிய ஒரு முயற்சிக்கான முன்னுதாரணமாகவும் நாட்டுக்கான மிகச்சிறந்த வருமானத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்றதுல மாற்று கருத்தே கிடையாது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.